மாஸ்டருக்கு எக்ஸாம் டியூட்டி அப்படிங்கிறதுனால வீட்டுக்கே சாப்பிட வந்துட்டாங்க. நேற்று நம்ம வீட்டில் கறி ஆனோங்க, அதுக்காக தான் இட்லி தோசைக்கு வந்து மாவு ஊற போட்டு அரைச்சி வச்சுருந்தேன். அதுதான் வந்து மாஸ்டர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மாவும் நல்லாவே புளிச்சு வந்திருக்கு, நீங்களே பாருங்களேன். இன்னைக்கு வந்து கண்டிப்பாக இட்லி தாங்க.
What master eating? Kulkan, how many time eating per day?
Two times.
Two time eating husband.
I'm eating two times.
Sir வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் குல்கந்த் வந்து சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு போகும்போதே நூர்ஜஹான் வந்து அழ தொடங்கிட்டாங்க, நானும் வந்து ஸ்கூலுக்கு போகிறேன்னு. அதான் அவங்களுக்கு சடனாக வந்து தலைவாரி விட்டுட்டு இருக்கேன். நூர்ஜஹானும் வந்து இப்போலேருந்து ஸ்கூலுக்கு போனால் தான் அவங்களும் வந்து பிள்ளைங்களோட சேர்ந்து காஷ்மீரி லாங்குவேஜ் வந்து லேர்ன் பண்ண முடியும். எல்லாரும் வந்து சொல்லியிருந்தீங்க, மரியம் நூர்ஜஹானுக்கு வந்து தமிழ் வந்து சொல்லிக் கொடுங்க அப்படின்னு. தமிழும் வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது தான். இப்போ நாங்கள் வந்து இங்கிலீஷில் பேசிக்கிறதுனால அவங்களும் வந்து பேசுகிறாங்க. மற்றபடி வந்து தமிழ் வந்து மஸ்ட்டு வந்து அவங்க லேர்ன் பண்ணுவாங்க.
Say bye.
Bye baby.